அம்மா, நானு தங்கவேலன் நான் தோட்டத்துக்கு போயிட்டு வர்றேன்.
ஏவா?
அந்த ஆத்தாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையாம்மா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ போயிட்டு பொழுதுக்கு வந்து சேரு.
சரி.
வர்ற வழியில அந்த காட்டுக்குள்ள ஐயோ கும்பிட்டுக்கிறீனா கும்பிட்டுக்கிறீல்ல, மடி கூட்டி பொறிச்சிக்கிட்டு வா சாமியா, கடைஞ்சிக்கலாம் காலையில்.
ம் ம் சரி. ஏம்மா மதியெல்லாம் வரமாட்டா, அவ சும்மா நாளையில கூப்பிட்டாலே வரமாட்டா. இப்ப அவளுக்கு நிறைய வீட்டுல வேலை இருக்குதாம்மா. இப்ப போய் அவளை கூட்டிட்டு போய் பறிக்க சொன்னா எப்படி வருவா? அவங்க வீட்டுல வேற சண்டைக்கு வந்துருவாங்க. நான் மட்டும் தனியா தான் போறேன். அதனால நான் போய் பார்த்துட்டு வர்றேன். நாளை காலையில நீங்க அப்படியே நடந்து போறீங்கல்ல, அப்ப போனீங்கன்னா அப்படியே பறிச்சுட்டு வந்துடலாம்.
எப்படி உனக்கு இப்படிலாம் அறிவு இப்படிலாம் இருக்குது?
என்ன பண்றது, உங்களோட இருக்கிறேன்ல, அப்புறம் ஏதாவது ரெண்டு தெரிஞ்சா தானே.
கீரை பொறிச்சுக்கிட்டு வான்னு சொன்னா நாளை காலையில் நீ சும்மா இருக்கிறியா, அப்படியே போய் பொறிச்சுக்கிட்டு வாங்குற.
காலையில போனா பச்சை பசேர்னு இருக்குமா, அப்ப பொரிச்சா நல்லா பொரிச்சிட்டு வந்துடலாம். வந்தோடனே கடைஞ்சிடலாம், அப்படி நல்லா இருக்கும்.
எப்போ பொறிச்சா நல்லா இருக்காதா?
இப்ப பொரிச்சா காலையில கொஞ்சம் வாட்டமா போயிருமில்ல.
அதெல்லாம் வாடுனா பரவாயில்ல, பொறிச்சுக்கிட்டு வா.
அதான் மதி வரமாட்டாமா, சும்மா போய் போய் மதியம் கூப்பிட்டு போதிய மதி மதியம் கூப்பிட்டு.
மதியத்தை கூப்பிட்ற, கீரை பொறிச்சு வர சொன்னா.
நீங்க தானே மதியம் கூப்பிட்டு போய் பறின்னு சொன்னீங்க.
இந்த தில்லால பாட்டு பாடுறது, இந்த தெம்மாங்க பாடுறது என்கிட்ட வச்சுக்காத, சொல்லிவிட்டாமா.
ஆ
இங்க பாரு, மதி கூட்டிகிட்டு போகல, இந்த துணி எடுத்து மடி கட்டி பொறிச்சுக்கிட்டு வான்னு சொல்ற.
ஆ மடிய கட்டியா?
ஆ
ஏ கட்டுங்க பார்க்கலாம்.
ஏன் நான் கட்டுனா போய் பொறிச்சுட்டு வரட்டும், அப்படியே ஓடி போயிடலாம்னு நினைக்கிறியா?
சரிங்க, கட்டுங்க கட்டுங்க. மடியை எப்படி கூட்டுவீங்கன்னு நான் பாக்குறேன். இதுக்கு பேர் தான் மடி கூட்டுறதா?
பாரு பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு.
ஆ ம்
இதுக்கு தான் மடி கூட்டுறது. இதே தெரியுதா?
ஆ ஆ
பார்த்துக்க. இதில் எவ்வளவு கீரை வேணாலும், ஒரு மூட்டை கீரை வேணாலும் போடலாம். இதா இப்படி சொருவிக்கிறது பார்த்தியா?
ஆ இதுக்கு பேர் தான் மடி கூட்டுறது.
ஆ, இதுக்கு பேர் தான் மடி கூட்டுறது. இதில் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், சரிதானா?
அப்படியா?
ஆ,
ஏமா ஒருத்தங்க வீட்டுக்கு பார்க்க போறோம், அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு இப்படி கூட்டிக்கிட்டு போனா என்ன நினைப்பாங்க?
கூட்டிக்கிட்டு போக வேண்டாம், வரையில பொறிச்சுக்கிட்டு வா.
ஆ பாரு, அப்ப இந்த துணியை தூக்கி நான் தோல்ல போட்டுட்டு போட்டுமாக்கா?
ஆமா சாமி, அந்த சித்தப்பு வீட்டுக்கு தானே வர, வேற எங்காலும் வர. சித்தப்பு வீட்டுக்கு தானே வர, கொண்டுகிட்டு போய் பொறிச்சுக்கிட்டு வா.
சரி சரி. உங்களுக்கு தான் மடி நல்லா கூட்ட வரும், கீரை இப்படி இப்படின்னு ஒண்ணே புடுங்கிடுவீங்க. எங்களுக்கு அது கூட்ட வராது. வேணா விளக்கு மாத்த எடுத்து வாசலை கூட கூட்டி விட்டு போறேன். இந்த மடி கூட்டுறதெல்லாம் எனக்கு ஆகாது. நான் போயிட்டு வரேன்.
நான் முதல்லயே நினச்சேனா இப்படித்தான் பண்ணுவீங்கிறது எனக்கு முதல்லயே நல்லாவே தெரியும்.
என்னன்னு? சரி சரி, தெரிஞ்சிருந்து எதுக்கு இப்படி பண்றீங்க?
ஆ,
நான் போற என்னோட இதை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இப்படி நின்று பழமை வேசி உங்க தொண்டை தண்ணி வத்தி என்னையும் போக விடாம.
அப்படித்தான் இருக்குது, அப்படித்தான் இருக்குது. உங்கள் பொழப்பே அப்படித்தான் இருக்குது.
ஆ அதாங்க.
தொண்டை காய கத்தி பேசுதான் இருக்குது.
நீங்க வாங்க, ரெண்டு பேரும் போலாம். நீங்க மடி ஊட்டி போறீங்க, நான் போய் ஆத்தாவை பார்த்துட்டு வரேன். வாங்க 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 வாங்க, போலாம். ஓடியாங்க ஓடியாங்க, வாங்க. மடியை கூட்டி.
ஆளு வேலை பாரு. போய் கீரை பறிச்சுட்டு வான்னு சொன்னா எங்க வந்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
நான் நல்லதுதான் சொல்றேன். கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க. நான்லாம் போயிட்டு வரேன். நான்லாம் கூட்ட மாட்டேன், போட்ட மாட்டேன்.
போயிட்டு வா. ஆகி வச்சிருக்கிற வந்து திருப்பையா. இதே பொழப்பா போச்சு.